Aaha Kalyanam சீரியல்ல அடுத்து வர எபிசோடில் ஐஸ்வர்யா கௌதம் கிட்ட கேட்கவும், என்ன ஐஸ்வர்யா நீ போய் என்ன சந்தேகப்படுற? அதுவும் சூர்யானனுக்கு நான் எப்படி துரோகம் பண்ண முடியும்? நாளா யாரோட சைனும் போட்டு நான் எந்த லெட்டரும் வாங்க கிடையாது. சரி, நீ அன்னைக்கு அப்படி சொன்னன்றதுனால தான் நான் உன்ன மாதிரியே ட்ரை பண்ணி பார்த்தேன். மற்றபடி நீ நினைக்கிற மாதிரி எனக்கும் பிரபாவோட வாழ்க்கை இப்படி ஆனதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா? அப்படின்னா போஸ்ட்மேன் கிட்ட பணத்தை கொடுத்து கையெழுத்தை போட்டு லெட்டர் வாங்கினது யாரு? நீங்கள் தானே அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா ஒரு பக்கம் சொல்லப்போ, ஐஸ்வர்யா என்னை மன்னிச்சிடு, நான் தான் இது எல்லாமே பண்ணேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சாரி கௌதம், நான் உங்களை உண்மையாகவே நம்பினேன். எனக்காக இல்லைனாலையும் பாப்பாவுக்காக நீங்கள் திருந்துட்டீங்கன்னு நான் நினச்சேன். ஆனால் நான் நினச்சது தப்புன்ற மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கல்ல. இனிமே நான் உங்கள் கூடலாம் வாழ போகிறது கிடையாது. அதே மாதிரி உங்களை விட்டு நான் நிரந்தரமாக பிரிஞ்சு போகிறதும் கிடையாது. இதே வீட்டில் இருந்து என் தங்கச்சி பிரபாவை சந்தோஷமாக நான் வாழ வைக்கிறேன்னா இல்லையானா மட்டும் பாருங்க அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா ஒரு பக்கம் சொல்கிறாங்க. கௌதம் இருந்துட்டு, ஐயோ நமக்கே இந்த நிலமைனா என் அம்மாவை நினச்சா இன்னும் கஷ்டமாக இருக்கே. இன்னும் ஐஸ்வர்யாவும் மகாவும் ஒன்று சேர்ந்து இனி எங்கள் அம்மாவை என்னெல்லாம் பண்ண போகிறாங்களோ, அனாமிகா வீட்டை விட்டு வெளியே போகிறது கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி கௌதம் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அதோடு இன்னைக்கான பிரம முடிச்சிருக்காங்க.